தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், ஒரு ரூபாய் செலவழிக்கும் முன் இரண்டு முறை யோசி, ஒரு வார்த்தை பேசும் முன் நூறு முறை யோசி. ஒரு வார்த்தை நம்ம சொல்றதுக்கு முன்னால நூறு தடவை யோசிக்கணும். வார்த்தையில் அப்படி என்னங்க இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம். யோவான் ஒன்று ஒன்று, ஆதியிலே தேவன் வார்த்தையாய் இருந்தார். அந்த வார்த்தை யோவான் ஒன்று பதினாலிலே மனித உருவு ஆனார். வார்த்தைக்கு ஒரு மனிதன் உருவாக்குகிற வல்லமை இருக்கிறது. ஆதியாகமத்துல பார்த்தீங்கன்னா அவர் தன் வாயாலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை உண்டாக்கி மனிதன் சுபிக்ஷமா இருக்க வேண்டும், நிம்மதியா இருக்க வேண்டும் என்று உலகை உண்டாக்கி உங்கள் கரங்களிலே என் கரங்களிலே ஆளுகை செய்ய கொடுத்தார். மனிதன் தனிமையாய் இருக்கக்கூடாது என்று அவனுக்கு என்று ஒரு ஏற்ற துணை, நல்லா கவனிக்கணும், ஒரே ஒரு துணை தான் உங்களுக்கும் எனக்கும் ஏற்ற துணை. அந்த துணை தான் உங்களுக்கு மனைவியாய் இருக்க முடியும். அதை தவிர நீர் நான் வேறு ஏதாவது தவறு பண்ணுவோமேயானால் அது தேவனுக்கு பிடிக்காது, ஆண்டவருக்கு பிடிக்காது. ஒருவனுக்கு ஒருத்தி தான். ஆனால் குரான்ல பார்த்தீங்கன்னா ஒருவனுக்கு நான்கு மனைவிகள், ஆனால் நாலு மனைவி ஒருத்தங்கிட்ட தான் இருக்கணும். இந்த குரானை அல்லாவை உலகத்துக்கு கொண்டு வந்த முகமது நபிகளுக்கு பதிமூன்று மனைவிகள். யூத பெண்கள் எல்லாம் போரில் பிடிச்சிட்டு வந்தா அந்த பெண்கள் எல்லாரையும் மானபங்கப்படுத்துவார். அவரு ப்ராஃபட்டுங்கிறாங்க. அதே வாயால வார்த்தையால இயேசுவும் ப்ராஃபட்டுங்கிறாங்க. குரானில் இருக்கும் இயேசு வேறு, பைபிளில் இருக்கும் இயேசு வேறு. ஆணித்தரமாக சொல்லுகிறேன், ஏனென்றால் குரான் ஏழாம் நூற்றாண்டில்தான் ஒரு புத்தகமாக கொண்டு வரப்படுகிறது. முகமது நபிகள் இறந்துவிட்ட பின்பு அவர் தலையணைக்கு கீழே வைத்திருந்த பேப்பரை ஆடு தின்னுச்சு. ஸோ இந்த குரான் முழுமையா என்றால் முழுமை இல்லை. முழுமையா இருக்கிற பைபிளை நீங்களும் நானும் பிறருக்கு சொல்லாம இருக்கிறோம். முழுமையில்லாத ஒரு புத்தகம், யார் எழுதியது என்றே தெரியாது, அதை உலகமெங்கும் என்று வேகமாக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே வார்த்தை முக்கியம். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, the power of the spoken words. நீங்க எப்படி பிரசங்கம் பண்றீங்களோ அந்த பிரசங்கத்தின் மூலமாக உங்கள் சத்தியத்தை நீங்கள் மக்களுக்கு சொல்ல முடியும். நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி மூன்று இவ்வாறு சொல்லுகிறது, ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவையூட்டும். நீங்க ஞானியா இருந்து பார்த்தீங்கன்னா உங்க வாய்க்கு அறிவை ஊட்டுபவர் தேவன். அவர் உதடுகளுக்கு அது மென்மேலும் கல்வியை கொடுக்கும். நம்ம ஞானியா இருந்து வாய்க்கு அறிவூட்டும் பொழுது நம்ம உதடுகளுக்கு மென்மேலும் அது கல்வியை கொடுக்கும். நீதிமொழிகள் பதினாறு இருபத்தி நாலு இவ்வாறு சொல்கிறது, இனிய சொற்கள் தேன் கூடுகள் போல ஆத்துமாவிற்கு மதுரமாகவும் எலும்பிற்கு ஔதகமாகவும் இருக்கும். நீங்க பேசுற ஒவ்வொரு இனிய சொற்களும் வேதத்திலிருந்து எடுத்து நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு சொற்களும் தேனை விட மதுரமாய் இருக்கும். அப்படியாக நீங்க சொல்லணும். வேதத்தை பிரசங்கம் பண்ணும்போது சந்தோஷமாய் பிரசங்கம் பண்ணணும். ஏனென்றால் இது நற்செய்தி என்று சொல்லுகிறோம். நல்ல செய்தியை துக்கித்து யாருமே சொல்லக்கூடாது. செய்தியை சொல்லுகிறவர்கள் சந்தோஷமாய் சொல்ல வேண்டும். இந்த செய்தி எப்படி என்றால் மனிதனுடைய எலும்பிற்கு ஔதகமாய் இருக்கும். ஔதகம் என்றால் நல்ல குணத்தை கொடுத்து ஸ்திரப்படுத்தும், ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறோம். அப்படிப்பட்ட தேவனுடைய வார்த்தை தேன்கூட்டை போன்றது, எலும்பை வலுவூட்டும் வார்த்தை போன்றது. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உலர்ந்த எலும்புகளை நான் சொன்னால் உயிர் பெற்று விடும் என்று சொன்னார். இதை நம்ம பார்த்திருக்கோம். உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழுந்தது. நீதிமொழிகள் பத்து பத்தொன்பது சொல்லுகிறது, தன் உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான். சொற்கள் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது. உதடுகளை தயவு செய்து அடக்கி பாருங்க. வீணான பேச்சுகளை பேசாதீங்க. தேவனுடைய ஊழியக்காரர்கள், குருக்கள், கன்னியர்கள், ஊழியக்காரிகள், என்னை போன்ற சிறு வேலைக்காரிகள், வேலைக்காரர்கள் என்ன செய்யணும்னா உதடுகளை அடக்கணும். அப்படி நீங்களும் நானும் வீணான பேச்சுக்கள், அவங்கள பத்தி இவங்கள பத்தி பேசுறத அடக்கிட்டாவே நீங்க புக்திமான்.
சொற்களின் மிகுதி பாவம் அல்லாமல் போகாது. நீங்க சொற்களை அதிகமா பேச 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 பாவத்திலே அது உங்களை கொண்டு போய் விடும் என்று வேதம் சொல்லுகிறார். நீதிமொழிகள் பதினேழு இருபத்தி எட்டு சொல்லுகிறது, பேசாமல் இருந்தால் மூடனும் ஞானவான் எனப்படுவான். பேசாம இருங்க. உங்களுக்கு என்று ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த வேலையை மட்டும் செய்ய நீங்கள் உலகத்தில் பிறந்திருக்கிறீர்கள். வீணான பேச்சுக்கள், இந்த வீணான டிவி, இந்த பிக் பாஸ், அது இது எதுவுமே பார்க்கக்கூடாது என்று நான் சொல்லுவேன். நீங்கள் எப்படி என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். என் வீட்டில் இருக்க டிவி, அந்த டிவியில் பார்த்தீங்கன்னா நான் பேசிக் பிளான் போயிட்டேன். வெறும் நியூஸ் மட்டும்தான் வரும், சீரியல் வராது, படம் வராது, எதுவுமே வராது. பேசிக் பிளான் நியூஸ், செய்திகள் தெரியணும், அதுக்காக தான் அதை பார்க்குறேன். ஏன்னா இதை பார்த்துட்டு பத்து பேர்கிட்ட பேசிட்டு அது நம்ம பாவத்துக்கு கொண்டு போவோம். உங்களை அறிவீனன், அறிவு இல்லாதவன் என்று சொல்லும். எனவே பேசாமல் இருந்தால் மூடனும் ஞானவான் எனப்படுவான். தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் எனப்படுவான். நீங்களும் நானும் என்ன பண்ணணும்னா உதடுகளை மூட வேண்டும். எங்கு பேசணுமோ அங்குதான் பேசணும். உங்க குடும்பத்துல நீங்க பேசணும், ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து சொல்ல பேசணும். வேற இடத்துல வீணா பேசவே கூடாது. அது ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீதிமொழிகள் பத்தொன்பது ஒன்று சொல்லுகிறது, மாறுபாடான உதடுகளை உடையவன் மூடனை பார்க்கிலும் உத்தமமாய் நடக்கிற தரித்திரனே வாசி. மாறுபாடுள்ள உதடு. சிலர் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தோன்னு, சோத்ரா பிரதர் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நல்லா பேசுவாங்க. பின்னால் போயிட்டு அவருக்கு என்ன தெரியும், ஒரு பெரிய இதுவா அப்படின்னு பேசுவாங்க. யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, அது பண்ணுறாரு அப்படின்னு நம்மளை பற்றி பேசுவாங்க. அப்படிலாம் பேசக்கூடாது. மாறுபாடான உதடுகள் ஆண்டவருக்கு பிடிக்காது. இயேசுவையும் அந்த காலத்திலே மாறுபாடான உதடுகளோடு பேசினார்கள். எனவே தான் இயேசு இந்த வசனங்களை கொடுத்திருக்கிறார். இயேசுவை பார்த்து சொன்னா, இவன் தச்சனின் மகன் அல்லவா, இவன் தாய் மரியாள் அல்லவா, இவங்களை பத்தி எனக்கு தெரியாதா, என்ன அவர் பேசுறாருன்னு யூதர்கள் நிறைய பேர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விட்டார்கள். அந்த யூதர்கள் அன்றே இயேசுவை மேசையாவாக இயேசுவாக ஏற்றுக்கொண்டு இருப்பார்களே ஆனால் அந்த வார்த்தையின் வல்லமை இன்னும் அதிகமாயிருந்திருக்கும். பிரியமாயிருந்தார் ஆண்டவர். என் இஸ்ரவேலே, என் இஸ்ரவேலே, என் இஸ்ரவேலே என்று பிரியமாய் இருந்தார். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரின் மேல் பிரியமாய் இல்லை. ஏனென்றால் மாறுபாடான உதடுகளை அவர்கள் வைத்து இருந்தார்கள். அது ஆண்டவருக்கு பிடிக்காமல் போன காரணத்தினால்தான் இன்றும் கூட அவர்களுக்கு ரட்சிப்பு இல்லாமல் போயிற்று. யோவான் பதினாலு ஒன்பது, ரெட் லைன் பைபிள். சிலர் சொல்லுவாங்க, ரெட் லைன் பைபிள் இருக்கா, ரெட் லைன் பைபிள் இருக்கான்னு ஜக்கீர் நாயக் போன்றவங்க சொல்லுவாங்க. இதுல இயேசு தாமே சொல்லுகிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். இந்த வார்த்தை பாருங்க, எவ்வளவு பவர்ஃபுல். இயேசு இருக்காரா? இயேசு கடவுளா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்ப பிதா இயேசு தானே. இயேசுவே சொல்லிட்டாரு. வேறு என்ன வார்த்தை உங்களுக்கு வேணும் அதிகாரப்பூர்வமாக? யோவான் பதினாலு பதினொன்னு சொல்லுகிறது, நான் பிதாவும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள். நீங்க நம்பி தாங்க ஆகணும். ஏன்னா இயேசுவே சொல்லிட்டார் ரெட் லைன் பைபிள்ல, நானும் பிதாவும், பிதா என்னிலும் நான் பிதாவிலும் இருக்கிறேன். அப்ப இயேசு பூமியில இருக்கும் பொழுது பிதாவாகிய தேவனிடத்துல இயேசு இருந்தார். அவரை யாரை பார்த்து ஜெபித்தாருன்னா, அவர் மனிதனா இருக்கிற காரணத்தினாலே தான் விட்டு விட்டு வந்த சக்தியை பார்த்து ஜெபித்தார். அங்க இயேசு, இங்க இயேசு. அதனால நீ பேசு ஆண்டவரை பத்தி. வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரை பற்றிய சுவிசேஷத்தை அறிவியுங்கள். நீங்க ரட்சிக்கப்படுவீங்க. உலகத்துல வேணா உங்களை உதாசீனப்படுத்தலாம். உன் தாய், உன் தந்தை, உன் சகோதரன், சகோதரி உன்னை உதாசீனப்படுத்தலாம். ஆண்டவருக்காக செய்கின்ற இந்த சுவிசேஷ அறிவிப்பு ஒரு ஒரு நாளும் உனக்கு கூடுதல் பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். தேவ சமூகத்தில் உள்ள புத்தகங்களிலே உன் பெயர் ஒவ்வொரு நாளும் எழுதப்பட்டு கொண்டிருக்கும். எனக்கா இவன் ஊழியம் செய்தான், எனக்கா இவன் தினந்தோறும் சுவிசேஷம் அறிவித்தான், ஒன்றுமே எதிர்பார்க்காமல் அறிவித்தான் என்று இயேசு உங்களுக்கு சாட்சி கொடுப்பார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு ரூபா செலவழிக்கிறதுக்கு முன்னால ரெண்டு முறை யோசிங்க. ஏன்னா ஒரு ரூபா சம்பாதிச்சிடலாம் ஈஸியா. ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்பாக நூறு முறை யோசிங்க. யாராவது இயேசு கடவுள் இல்லை என்று சொன்னார்களே ஆனால் அவர்களோடு நீங்கள் இயேசு தான் கடவுள் என்று சொல்லக்கூடிய திறமையை வளர்த்து கொள்ளுங்கள், வேத அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். நினைத்து பாருங்கள், இஸ்லாமிய சிறு சிறு பிள்ளைகள் எல்லாம் அந்த குரான் எழுதப்படாத புத்தகத்தை வைத்துக் கொண்டு, எழுத்தாளரே இல்லாத புத்தகத்தை வைத்து மனப்பாடம் செய்கிறார்கள். நீங்களும் நானும் என்ன செய்கிறோம்? இதுவரை அப்படி நாம் வாழவில்லை. இனி வரும் சந்ததியை அவ்வாறு வாழ வைப்போம். பிள்ளைங்க டக்கு டக்கு டக்குன்னு சொல்லணும்.
இதுதான் சர்ச்சில் சொல்லி கொடுக்கணும், உபதேசியர்கள் சொல்லி கொடுக்கணும், கேட்டிஸ்டுக்கு சொல்லி கொடுக்கணும், மாரல் சயின்ஸ் கேட்டிசம் கிளாஸ்ல சொல்லி கொடுக்கணும். கிறிஸ்தவ பிள்ளைங்களுக்கு கிறிஸ்தவ அறிவுல வளர்க்கணும். ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு நம்ம பேசிட்டு இருக்கிறதெல்லாம் வீண் கருத்தரங்கு. என்ன கருத்தரங்கு? இயேசுவை பற்றி சொல்லாத அரங்கு கருத்தரங்கா? சிந்திச்சு பாருங்க. எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, இதை நான் சற்று கடினமாக பேசுகிறேன். ஏனென்றால் இயேசு ஆண்டவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். காலம் சமீபித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில கூட இஸ்லாமியர்கள் தீவிரவாதத்தை வளர்க்கிறார்கள், அழிக்க போகிறார்கள் என்று சொல்லுகிறார். கனடால ஆரம்பிச்சிச்சு, யூகேல ஆரம்பிச்சிச்சு. நீங்களும் நானும் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா இந்தியாவிலும் அப்படிதான் ஆகும். இந்தியாவில தெருக்கு தெரு சபை, எத்தனை கிறிஸ்தவ மக்கள் இருக்கானோ அதை விட சபைகள் அதிகமாக இருக்கிறது. என்ன பயன்? வேலை இல்லை இவர்களுக்கு. அப்படியாக ஊழியம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் பிரசங்கம் பண்றாங்க, மீதி நாள் என்ன பண்றாங்கன்னு தெரியல. மனைவியோடு போகிறது வர்றது, பிள்ளைங்களோடு போறது வர்றது. ஆண்டவர் அப்படியா இருந்தாரு? இயேசு ஞானஸ்தானம் எடுத்தாரா? ஞானஸ்தானம் எடுத்தோம் என்று சொல்லுகிறோமே, என்ன ஆயிற்று? என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், எம்ஜிஆர் நகர்ல இருக்கார், கே கே நகருக்கு அந்த பக்கம். காலையில் நாலு மணிக்கு எழுந்து தெருக்களிலே சென்று பிரசங்கம் செய்கிறார். எல்லோரும் கேட்க வேண்டும். இலங்கையிலிருந்து வந்தார். ஆண்டவருடைய செய்தி அறிவிப்பேன் என்று வீரத்தனமாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார். டூ வீலர் தான் போறார், அறிவிக்கிறார். கொரோனா வந்து எல்லாம் பாதிக்கப்பட்டப்ப அவரு ஒவ்வொரு சரீரத்தையும், செத்து போன சரீரத்தையும் அடக்கம் செய்த ஆண்டவருக்கு ஊழியம் செய்தார். அப்படி நீங்களும் நானும் செய்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் வார்த்தையிலே வல்லமை வர வேண்டுமானே வர வேண்டுமேயானால் இயேசுவின் வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள், வல்லமை வரும் என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.